நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு யாருக்கானது என்று எல்லா தொகுதிகளையும் அலசி ஆராய்ந்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் தற்போது பார்க்க இருக்கும் தொகுதி வடசென்னை தொகுதி. வடசென்னை தொகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதாகும். இதில் திருவொற்றியூர், ஆர் கே நகர், ராயபுரம், பெரம்பூர், திருவிக நகர், கொளத்தூர் ஆகிய தொகுதிகள் உள்ளடக்கம். இதில் திருவிக நகர் தொகுதி மட்டும் தனி தொகுதியாகவும் மற்ற ஐந்து தொகுதிகள் பொது தொகுதியாகவும் காணப்படுகிறது. வடசென்னை தொகுதியில் இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பதினேழு புள்ளி நாற்பத்தி ஒன்பது லட்சம் மக்கள் இங்கு வசிக்கின்றனர். இந்த தொகுதியை பொறுத்தவரையில் கிராமப்புறங்கள் இல்லாமல் நூறு சதவீதம் நகரப்புறங்களே காணப்படுகின்றன. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அறுபத்தி நான்கு சதவீத விழுக்காடுகள் வாக்குப்பதிவு செலுத்தியிருக்கின்றனர். மொத்தமாக இந்த தொகுதியில் இரண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு வாக்குச்சாவடிகள் உள்ளன. இந்த தொகுதியில் மத ரீதியான மக்களை பார்ப்போமானால் இந்துக்கள் எண்பத்தி நான்கு சதவீதமும், முஸ்லிம்கள் எட்டு சதவீதமும், கிறிஸ்தவர்கள் ஏழு புள்ளி ஐந்து சதவீதமாகவும் வசிக்கின்றனர். இந்த தொகுதியில் ஜாதிய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பறையர்கள் பத்தொன்பது சதவீதமாகவும், அதற்கு அடுத்தபடியாக வன்னியர்களும், அதற்கு அடுத்தபடியாக மீனவர்களும் மற்றும் நாயுடு, நாடார், முதலியார், யாதவர் ஆகியவர்கள் கணிசமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அடுத்ததாக இந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினரை பற்றி பார்ப்போம். தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினராக திமுகவை சேர்ந்த டாக்டர் கலாநிதி வீராசாமி உள்ளார். இவர் திமுகவின் மூத்த உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான ஆற்காடு வீராசாமியின் மகனும் ஆவார். இவரின் நாடாளுமன்ற செயல்திறனை பொறுத்தவரையில் எண்பத்தி மூன்று சதவீதம் விழுக்காடு வருகை பதிவு உள்ளது.
ஐம்பத்தி ஒன்பது விவாதங்களில்
கலந்து கொண்டுள்ளார். இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கேள்விகளை எழுப்பியுள்ளார். மூன்று தனிநபர் மசோதாக்களை தாக்கல் செய்துள்ளார். இவர் கலந்து கொண்டுள்ள விவாதங்களில் முக்கியமானது அதானியின் காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கத்தை நிறுத்தப்பட வேண்டும் என்ற விவாதத்தில் கலந்து கொண்டுள்ளார். அடுத்ததாக தொகுதிக்குள் இவரின் செயல்பாடுகள் பற்றி மக்களின் கருத்து என்னவாக இருக்கிறது என்று பார்ப்போம். இதில் இவரின் செயல்பாடுகளை பொறுத்தவரையில் சிலவற்றில் சாதகமாகவும் சில பாதகமாகவும் காணப்படுகிறது. முதலில் பாதகமான செயல்களை பார்ப்போம். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையின் போது ராயபுரம் ரயில் நிலையத்தை மும்முனை ரயில் நிலையமாக மாற்றுவேன் என்றும் ராயபுரம் ரயில் நிலையத்தை மேம்படுத்துவேன் என்றும் வாக்குறுதி இன்னும் நிலுவையிலேயே உள்ளது. அடுத்த கட்டமாக எண்ணூர் டு துறைமுகம் வரை மேம்பாலம் அமைத்து கனரக வாகனங்கள் செல்ல மக்களுக்கு எந்த இடையூறு இல்லாமல் செல்வதற்கு மேம்பாலம் அமைத்து தருவேன் என்ற வாக்குறுதியும் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. அடுத்ததாக தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேறும் கழிவுகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாகவும், ஆனால் இன்று வரை அந்த நடவடிக்கை எதுவும் எடுக்காததால் மக்கள் அதிருப்தியில் இருக்கின்றனர். சாதகமான விஷயங்கள் என்றால் இவர் ஸ்டான்லி மருத்துவமனை மற்றும் ஆர் எஸ் ஆர் எம் மருத்துவமனை உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தியுள்ளார். இங்கு பலதரப்பட்ட மக்கள் வசிக்கின்றனர். இவர்களில் தொழில் ரீதியாக பார்ப்போமானால் இங்கு மத்திய அரசு மற்றும் மாநில அரசு ஊழியர்களாகவும் தினக்கூலியாகவும் தொழிலதிபர்களாகவும் மற்றும் பிரைவேட் கம்பெனியில் வேலை செய்யும் பலர் இங்கு ஒன்றாக வசிக்கின்றனர். இந்த தொகுதியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் திமுகவை சேர்ந்த டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்கள் தேமுதிகவை சார்ந்த மோகன்ராஜை விட நான்கு புள்ளி அறுபத்தி ஓரு லட்சம் வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். அடுத்தபடியாக மக்கள் நீதி மையத்தை சார்ந்த மௌரியா பத்து புள்ளி மூணு சதவீதம் வாக்குகளும், அதற்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த காளியம்மாள் ஆறு புள்ளி முப்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளும் பெற்றுள்ளார். அடுத்ததாக வாக்கு வங்கியை பற்றி பார்ப்போமானால் திமுக மற்றும் அதிமுகவை தவிர்த்து மற்ற கட்சிகள் தனித்து போட்டியிட்ட போது இவர்கள் வாங்கிய ஓட்டுகளின் எண்ணிக்கையை வைத்து வாக்கு வங்கியை நாம் தீர்மானிக்கின்றோம். அதை பொறுத்தவரையில் Congress இரண்டாயிரத்தி பதினான்கில் போட்டியிட்டு இரண்டு புள்ளி எழுபத்தி ஓரு சதவீதம் வாக்குகளும், மக்கள் நீதி மய்யம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தனித்து போட்டியிட்டு பத்து புள்ளி எண்பத்தி மூணு சதவீத வாக்குகளும், கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா தனித்து போட்டியிட்டு இரண்டு புள்ளி அறுபத்தி ஆறு சதவீதம் வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பதினொன்னு புள்ளி எண்பத்தி ஓரு சதவீதம் வாக்குகளும், BJP தனித்து போட்டியிட்டு இரண்டாயிரத்தி பதினாறில் ரெண்டு புள்ளி ஜீரோ நான்கு சதவீத வாக்குகளும் பெற்றுள்ளனர். அடுத்ததாக இந்த தொகுதியில் மக்களின் எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கிறது, தொகுதிக்குள் என்ன மேம்பாட்டு திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்று பார்ப்போம். இதில் முதலாவதாக காணப்படுகின்ற திருவொற்றியூர் தொகுதியில் மக்கள் எதை எதிர்பார்க்கிறார்கள் என்று பார்ப்போம். இந்த தொகுதியில் தொழிற்சாலைகள் அதிகமாக காணப்படுவதால் இந்த தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேறும் கழிவுகளை கட்டுப்படுத்தவும் இதனால் மக்களுக்கு சுகாதார சீர்கேடுகள் ஏற்படுகின்றன. எனவே இதை அரசு துரிதமாக கட்டுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துள்ளனர். அதானி காட்டுப்பள்ளி துறைமுகம் வந்தால் இங்கு வாழும் மீனவர்களுக்கு பழவேற்காடு போன்ற கடலோர பகுதிக்கும் மக்களுக்கு கடல் அரிப்பு ஏற்பட்டு நீர் உள்ளே போவதால் அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட இருப்பதால் இந்த அதானி காட்டுப்பள்ளி துறைமுகத்தை நிறுத்தப்பட வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். அடுத்ததாக டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகரில் கொடுங்கியூர் என்ற பகுதியில் குப்பை கிடங்கு காணப்படுகிறது. இந்த குப்பை கிடங்கு இருப்பதால் சுகாதார சீர்கேடுகள் மக்கள் மத்தியில் அவ்வப்போது நிலவி வருகிறது. மக்களின் கோரிக்கை இதை மேம்படுத்தவும் இதை இன்னும் சுத்தமாக வைத்துக் கொள்ளவும் மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். தண்டையார்பேட்டை ரயில் நிலையத்தில் மேம்பாலமோ சுரங்கப்பாதமோ இல்லாததால் ரயில்வே கேட் மூலியமாக தினமும் கடந்து செல்லும் மக்கள் அதிக மணி நேரம் செலவிடுவதால் இதனால் இங்கு போக்குவரத்து நெரிசல் அதிகமாக காணப்படுகிறது. பள்ளிக்கு செல்வோரும் பணிக்கு செல்வோரும் அதிக அவதிப்படுவதால் இங்கு ஒரு மேம்பாலமோ அல்லது சுரங்கப்பாதையோ இங்கு அமைத்து தர வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கையாக காணப்படுகிறது. அடுத்தபடியாக பெரம்பூர் தொகுதியில் காணப்படும் மக்களின் கோரிக்கையை பற்றி பார்ப்போம். வியாசர்பாடி ஜீவா சுரங்கப்பாதை அமைந்துள்ளது. இங்கு தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்வதால் இங்கு அதிகமான போக்குவரத்து நெரிசல்கள் காணப்படுகிறது. எனவே அரசு துரிதமாக இந்த மேம்பாலத்தை கட்டித்தர வேண்டும் என்பது இங்கு வாழும் மக்களின் கோரிக்கையாக உள்ளது. மற்றும் மழைக்காலங்களில் இங்கு சேரும் மழை நீர்கள் வீட்டுக்குள் புகுவதால் இங்கு மழைநீர் சேகரிப்பு ஒன்று அமைத்தும் மழைநீர் வடிகால் வாரியம் அமைத்து தர வேண்டும் என்பது இந்த தொகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கும் தொகுதி கொளத்தூர் தொகுதி. இந்த கொளத்தூர் தொகுதி தமிழகத்தின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தொகுதியாகவும் காணப்படுகிறது. இந்த தொகுதியில் வாழும் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இங்கு நீண்ட நாளாக குடியிருக்கும் மக்களின் நிலப்பட்டா வழங்குதலும் மற்றும் இங்கு காணப்படும் நீர்நிலைகளை தூர்வாரி நீர்நிலைகளை சீர்படுத்தவும் இங்கு கோரிக்கை வைத்துள்ளனர். வெயில் காலங்களில் இங்கு தண்ணீர் தட்டுப்பாடு அதிகமாக காணப்படுவதால் இதற்கு ஒரு தீர்வு காணவும் இங்கு வாழும் மக்களின் கோரிக்கையாக காணப்படுகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் தொகுதி திருவிக நகர் தொகுதி. இந்த திருவிக நகருக்கு தொகுதிக்கு உட்பட்ட இடத்தில் ஆடு தொட்டி மிகவும் பழமை வாய்ந்ததாக காணப்படுகிறது. இந்த ஆடு தொட்டி நூறு ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்ததாகவும் இங்கு வெட்டப்படும் இறைச்சி Chennai சுற்று வட்டார பகுதிகளில் அநேக இடங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. இப்பேற்பட்ட பழமையான ஆடு தொட்டி இதிலிருந்து ஏற்படும் இந்த கழிவுகளை கட்டுப்படுத்தவும் மற்றும் இந்த பழமை வாய்ந்த கட்டிடங்களை மறுசீரமைக்கவும் இந்த தொகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக காணப்படுகிறது. அடுத்ததாக கலாநிதி வீராசாமி அவர்களும் அதிமுக சார்பாக ராயபுரம் மனோ அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அமுதினி ஜெயபிரகாஷ் அவர்களும் BJP சார்பாக பால் கனகராஜ் அவர்களும் போட்டியிடுகின்றனர். இறுதியாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு என்று பார்த்து விடுவோம். பொதுவாகவே ஒரு தொகுதியில் வெற்றி யாருக்கு என்பதை கணிக்க வேண்டும் என்றால் அத்தொகுதியினுடைய கடந்த கால தேர்தலையும் தற்போதைய கள சூழ்நிலைகளையும் வையை பொறுத்துமே தீர்மானிக்க முடியும். அந்த வகையில் வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் கடந்த கால தேர்தல் முடிவுகள் திமுகவே வலுவானதாக காணப்படுகிறது. குறிப்பாக ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு பின் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல்களில் திமுகவே அதிக வாக்குகளை பெற்று மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்துள்ளனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை எடுத்து பார்த்தால் ஐம்பது விழுக்காடுகள் வித்தியாசத்தில் திமுக ஒரு பெரிய வெற்றியை பதிவு செய்துள்ளது. அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சட்டமன்ற தேர்தலிலும் கூட தொகுதியில் வருகின்ற ஆறு தொகுதியிலுமே திமுக கூட்டணியே அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கின்றன. அதுவும் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் தான் இந்த வெற்றிகள் அமைந்திருக்கின்றன என்பது கவனிக்கத்தக்க விஷயமாகும். அதே போன்று வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் திமுகவிற்கு வலுவான கூட்டணி காணப்படுகிறது. அதிமுகவை பொறுத்தவரையில் வலுவான கூட்டணி இல்லை மற்றும் பாஜக, பாமக போன்ற கட்சிகளுக்கு இந்த தொகுதியில் வாக்கு வங்கியும் அதிகம் காணப்படாததால் இந்த தொகுதியை பொறுத்தவரையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக இன்னொரு மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியை பற்றி விரிவாக அலசினோம். இன்னும் ஒரு மற்றொரு தொகுதியுடன் சந்திப்போம்.